Chennai புறநகரில் சுமார் ஐயாயிரம் கோடி மதிப்பிலான சொத்துக்கள் வந்து இருக்கிறது. இந்த சொத்துக்கள் ஃபுல்லா யாருடைய சொத்துக்கள்னா ஆளவந்தார் என்பவர். யார் இந்த ஆளவந்தார், அவருக்கு வந்து என்ன வழக்கு இருக்குன்னு சொல்லி பல விஷயங்கள் இதுல பார்க்க போறேன். சென்னை புறநகரில் ஆளவந்தார் அறக்கட்டளையின் சொந்தமான ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏக்கர் நிலமும் வந்து அடையாளம் காணப்பட்டு எல்லை கல் வந்து நடப்பட்டு உள்ளது. சென்னை ஹைகோர்ட்டு உயர் நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அன்று தமிழ்நாடு அரசு தெரிவித்து வந்து உள்ளது. யார் இந்த ஆளவந்தார்? சென்னை புறநகரத்தில் அவரது சொத்துக்கள் வந்து என்னென்ன இருக்கு, அவற்றை காப்பாற்றுவதற்கான நீதிமன்றத்தை அணுக வேண்டிய அவசியம் வந்து என்ன, அதனாலங்க நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். மறந்துடாம இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த ஆளவந்தார் நபர் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தால் அவரை பத்தி சில விஷயங்கள் வந்து கமால பின் பண்ணிட்டு போங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனா வந்து நல்லா இருக்கும், சரிங்களா? அப்படியே உங்களுக்கெல்லாம் ஆளவந்தார் அவர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் தட்டி விட்டுருங்க. சென்னை புறநகரில் கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் ராஜீவ்காந்தி சாலை, பழைய மாமல்லபுரம் சாலை ஆகியவற்றில் ஆளவந்தார் நாயக்குங்க அவரோட ஒரிஜினல் பேர் அது. அவர் சொந்தமா வந்து ஆயிரம் ஏக்கருக்கு மேல் வந்து நிலங்கள் வந்து உள்ளது. கடந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறாம் ஆண்டில் விவசாயம் செய்வதற்கான ஆளவந்தாருக்கு வந்து இந்த நிலங்களை கவுல் பட்டா என்ற பெயரில் ஆங்கிலேயர்கள் வந்து கொடுத்துள்ளதாக கூறியுள்ளனர். Aalavandhar Nayak அறக்கட்டளையின் முன்னாள் நிர்வாகி அதிகாரியும் இந்து சமய அறநிலைத்துறையின் உதவி ஆணையாளரான சக்திவேல் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கவுல் நிலம் என்பது ஒரு வகையான ஒரு ஒப்பந்தம் தான். ஒப்பந்தத்தை தான் கவுல் என்று குறிப்பிடுவார்கள். உதாரணமா சொன்னா இப்போது உங்கள் நிறைய வந்து ஒப்பந்தங்கள் குத்தகையை போலதான் இந்த கவுல் நிலம்தான். ஆனால் நிறைய வருடங்களுக்கு வந்து நிலத்தின் சொந்தக்காரர்கள் குத்தகையை வந்து விடுவார்கள். கவுல் பட்டா நிலங்களில் விவசாயம் செய்து லாபம் ஈட்டினால் அதை நிரந்தர பட்டாவாக ஆங்கில அரசு வந்து மாற்றி கொடுத்து உள்ளது. அத்தகைய வகையில் தான் Aalavandhar Nayak இருந்தது கட்டுப்பாட்டு உள்ள ஏராளமான நிலங்கள் வந்து வந்ததாக அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். இதை பத்தி தாங்க எப்ப மீடியாக்காரர் என்ன சொல்லியிருக்காங்க, சக்திவேல் என்பவர் நில உச்சவரம்பு சட்டத்தின் மூலம் எடுக்கப்பட்டது போக ஆளவந்தார் அறக்கட்டளைக்கு சொந்தமாக ஆயிரத்தி எழுபத்தி எட்டு ஏக்கர் நிலங்கள் வந்து உள்ளனர். இதன் மதிப்பு குறித்து பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது அந்த பகுதிக்கு ஏற்ப வந்து மினிமம் வந்து ஒரு ஐயாயிரம் கோடி வந்து அதிகமாக வந்து உள்ளதாக வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். அந்த ஆளவந்தார் நாயக்கருக்கு தாங்க சொந்தமா சரி சொத்து மட்டும் ஐயாயிரம் கோடி மேல வந்து இருக்கிறதா.
கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கோவளம் கிராமம் ஆளவந்தாரின் ஒரு பூர்வ வந்து கிராமம். அங்கேதான் வந்து பிறந்திருக்காரு Aalavandhar Nayak. சவுக்கு தோப்பு, மாந்தோப்பு என பெரு ஒரு நிலப்பரப்பு அவருக்கு சொந்தமா வந்து இருந்துள்ளது என்று சக்திவேல் வந்து கூறியுள்ளனர். இது தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு Aalavandhar Nayak அறக்கட்டளையின் சார்பில் சிறப்பு ஒரு மலர் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஆளவந்தாருக்கு இரண்டு சகோதரர்கள், இரண்டு சரிங்களா, அவங்க கூட பிறந்தவங்க சகோதரர்கள் வந்து இருந்து எப்படின்னா குறிப்பிட்டு வந்து உள்ளது. தொடக்கத்தில் உப்பு விவசாயத்தில் ஈடுபட்டு உள்ள வந்த ஆளவந்தார் படகில் விறகுகளை வந்து ஏற்றிக்கொண்டு சென்னைக்கு கொண்டு சென்று விற்பதில் வந்து ஒரு ஆர்வம் காட்டி வந்ததாக அதில் வந்து கூறப்பட்டுள்ளது. முதன் முறையாக சென்னையில வந்து படகு மூலம் வந்து விறகுகளை ஏற்றி அந்த தொழில் வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டா வந்து இருந்திருக்காரு. மேம்மேலி முதல் சாலுவான் குப்பை வரையிலான கிழக்கு கடற்கரை சாலையில் பதினோரு கிலோமீட்டர் பரப்பரப்பில் அவருக்கு சொந்தமாக ஏராளமான நிலங்களை இருந்துள்ளது என்று அறக்கட்டையின் முன்னாள் நிர்வாக அதிகாரி சக்திவேல் வந்து கூறியுள்ளனர். பல்லாயிரம் கோடி மதிப்பிலான இந்த நிலங்களில் ஆக்கிரமிப்பு வந்து நடந்துள்ளதாக கூறியுள்ளனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் வழக்கறிஞர் ஜெகநாத் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை வந்து தொடர்ந்து உள்ளனர். அதில் ஆளவந்தா நாயக்கருக்கு அறக்கட்டளை மற்றும் திருப்போரில் கந்தசாமி கோவிலில் ஆகியவற்றிற்கு சொந்தமான ஐநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலங்களில் வந்து ஆக்கிரமிப்பு வந்து நடந்துள்ளதாக கூறியுள்ளனர். இந்த ஆக்கிரமிப்புகளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அகற்றுவதற்காக அரசு கூறியிருந்தது. ஆனால் பத்து சதவீதம் கூடவே அகற்றப்படவில்லை என கூறி அண்மையில தான் நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கை வந்து தொடங்கியிருந்துள்ளனர். இந்த கேஸோட தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் ஜெயக்குமார் ராமமூர்த்தி அமர்வில் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று நவம்பர் இருபத்தி ஆறு அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விசாரணைக்கு அப்புறம் வந்துள்ளது. அப்போது ஆளவந்தார் அறக்கட்டளையின் நிர்வாக அதிகாரி செல்வகுமார் அறிக்கை ஒன்றை தாக்கல் வந்து செய்துள்ளனர். அதில் ஆளவந்தார் நாயக்கருக்கு சொந்தமான சொத்து விவரங்களை வந்து லிஸ்ட்ல வந்து இருக்கிறதுக்கு அதன்படி அறக்கட்டளைக்கு சொந்தமான ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏக்கர் நிலம் வந்து அடையாளம் காணப்பட்டு எல்லை கல் வந்து வைக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பு தவிர்க்கும் வகையில் நிலத்தை சுற்றி பத்து புள்ளி நாற்பத்தி நாலு கோடி செலவில் சுவர் வந்து கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்து வந்து உள்ளனர். ஆளவந்தார் அறக்கட்டளைக்கு சொந்தமான நெம்மேலியில் உள்ள இரண்டு ஏக்கர் நிலத்தில் தர்கா ஒன்று அமைந்துள்ளது. தர்கா குறித்து காஞ்சிபுரம் அறக்கட்டளை நிலையத்துறை இணை ஆணையாளர் பிறப்பித்த உத்தரவை வந்து எதிர்த்து தர்கா நிர்வாகம் வக்பு தீர்ப்பாயத்தில் முறையிட்டதாக செல்வகுமார் வந்து தெரிவித்துள்ளனர். அறக்கட்டளையின் நிலங்களில் இருந்து நூத்தி எண்பத்தி நாலு ஆக்கிரமிப்புகளில் ஐம்பத்தி ஒன்பது பேருக்கு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டதாகவும் நூத்தி இருபத்தி மூணு பேருக்கு ஒரு எதிரான விசாரணை வந்து தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாகவும் நான்கு மாதங்களில் இந்த பணி வந்து முடிவடையும் என அவர் வந்து கூறி வந்து உள்ளனர்.
அதை தவிர தாங்க அறக்கட்டளைக்கு சொந்தமான நெம்மேலி, பட்டிப்புலம், சாலுவான் குப்பம் ஆகியவற்றில் உள்ள ஒன்பது புள்ளி முப்பத்தி மூணு ஏக்கர் நிலங்களை நூத்தி அறுபத்தி ரெண்டு மீனவ குடும்பங்களுக்கு ஆக்கிரமித்துள்ளதாகவும் அவர் வந்து கூறியுள்ளனர். இந்த வழக்கை டிசம்பர் பத்தாம் தேதிக்கு என்று ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆளவந்தாருக்கு சொந்தமான இடங்களில் ஆக்கிரமிப்பு வந்து இருந்ததால் அதை மீட்பது தன்னுடைய நோக்கமாக இருந்தது என்று உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வழக்கறிஞர் ஜெகநாத் வந்து கூறியுள்ளனர். திருப்போரில் முருகன் கோவில் மற்றும் ஆளவந்தார் அறக்கட்டளைக்கு சொந்தமான ரெண்டாயிரத்தி இருநூறு ஏக்கர் நிலங்களில் வந்து உள்ளனர். எனவே இவற்றில் ஆக்கிரமிப்பு உள்ள நிலங்களை மீட்பு கோயிலுக்கு வந்து ஒப்படைக்க வேண்டும் எனவும் மனுவில் வந்து கூறியுள்ளதாக அந்த வக்கீல் வந்து ஜெயநாத் வந்து கூறியுள்ளனர். தற்போது ஆளவந்தார் நாயக்கருக்கு வந்து அறக்கட்டளையின் சார்பில் அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்க வந்து பட்டுள்ளது. திருப்போர் முருகன் கோவிலுக்கு சொந்தமான நானூறு ஏக்கர் நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு வந்து உள்ளனர். அவற்றை படிப்படியாக மீட்பு வர்றதாக அறநிலையத்துறை தெரிவித்து வந்து உள்ளது என்று ஜெகநாத் வந்து கூறியுள்ளனர். ஆளவந்தார் அறக்கட்டளைக்கு சொந்தமான ஆயிரத்தி எழுபத்தி எட்டு ஏக்கர்களில் வந்து பத்தொன்பது ஏக்கர் மட்டுமே ஆக்கிரமிப்பு வந்து இருந்து உள்ளனர். அதில் மூன்று ஏக்கரில் இருந்து ஆக்கிரமிப்புடன் வந்து அகற்றப்பட்டு விட்டன என்று மீதமுள்ள நிலங்களும் சரி, பொது பயன்பாட்டுகளுக்கும் சரி, மீனவ குடியிருப்புகளுக்கும் சரி உள்ளன என்று அறக்கட்டளையின் முன்னாள் நிர்வாக அதிகாரி வந்து சக்திவேல் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். தொடர்ந்து பேசிய சக்திவேல் அவர், அறக்கட்டளைக்கு சொந்தமான நிலங்களில் வந்து சவுக்கு பயிரிடுதல், நெல் வந்து விவசாயம் ஆகியவை வந்து நடக்கிறது. அவர்களின் ஒரு அறக்கட்டளையின் நூத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கர் நிலத்தில் வந்து அரசின் கடல்நிலை குடிநீருக்கும் திட்டம் செயல்படுகிறது. இந்த இதற்கு தாங்க சும்மா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல் வந்து வாடகையாக வந்து வருவாய் வந்து வருகிறது என்று கூறியுள்ளனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனது எண்பது வயதில் Aalavandhar Nayak அவர் வந்து இறப்பதற்கு முன்னாடி தான், ஆறு மாதங்களுக்கு வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி தான் Aalavandhar Nayak அவர் வந்து ஒரு உயில் வந்து எழுதியிருக்காப்புல. அந்த உயிரில வந்து என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, திருப்பூரில் பத்திர அதிகாரி ஒருவரை அழைத்து இந்த உயிலை அவர் வந்து எழுதுவதாக வந்து கூறியுள்ளனர். அந்த உயிலில் தனக்கு சொந்தமான ஐந்து கிராமங்களில் உள்ள நிலங்களில் இருந்து மற்றும் வருவாயில் வந்து திருப்பதி தேவதாசனம் மற்றும் திருவிடத்தை நித்யா கல்யாண பெருமாள் கோவில் மற்றும் மாமல்லபுரம் தலசாயன பெருமாள் கோவிலில் ஆகியவற்றில் உற்சவங்களுக்கும் தலைகளுக்கும் அன்னதானம் வந்து செய்ய வேண்டும் என்று அந்த உயிலில வந்து எழுதுவதாக கூறியிருக்கார் சக்திவேல் என்பவர். மேலும் நிலங்கள் அனைத்தையும் வந்து தன் பெயரிலே வந்து இருக்க வேண்டும் எனவும் இவற்றை யாருக்கும் வந்து விற்பனை வந்து செய்யக்கூடாது எனவும் Aalavandhar Nayak வந்து அந்த உயிரில வந்து இவ்வளவு வச்சு எப்ப எழுதியிருக்காரு. தனது சகோதரர் வீராசாமி நாயக்கர் என்பவரை அறக்கட்டளையின் தாபரமாக வந்து நியமித்து வந்து உள்ளனர். ஆனால் அவர் அறக்கட்டளையின் சொத்துக்களை வந்து விற்பனை செய்யும் வேலைகளை வந்து இறங்கியதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தான் வழக்கு ஒன்று தொடரப்பட்டது என்று சக்திவேல் வந்து கூறியுள்ளனர். இந்த வழக்கில் தாங்க ஒரு தனிநபராக இருந்தால் தன்னிச்சையாக செயல்படுவார்கள் என்பதால் அறக்கட்டளையின் உறுப்பினர்களாக மூன்று பேர் வந்து நியமிக்கப்பட வேண்டும் என தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆளவந்தார் சமய அறக்கட்டளையின் என பெயர் வந்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வீரசாமி நாயக்கருக்கு பிறகுதான் வாரிசுகள் அறக்கட்டளை உறுப்பினராக வந்து இருந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தான் இந்து சமய அறநிலையத்துறையில் சட்டம் ஒன்று வரப்பட்டுள்ளது. அதில் இருந்துதான் ஆளவந்தார் நாயக்கரின் சொத்துக்கள் அறநிலைத்துறையின் வசம் வந்து உள்ளது என்று தெரிவித்து வந்து உள்ளன சக்திவேல் என்பவர். மறந்துடாம இதை விட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அரசியல் சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.